வணக்கம் தங்களை அழைத்து வரும்படி அரசர் ஆணையிட்டிருக்கிறார் தங்களின் நாதசுர இசையினால் மன்னரின் மனதை மிக மிக கவர்ந்து விட்டீர்கள் அதே இனிய கானத்தை மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டும் தங்களின் திருமுகத்தை காண வேண்டும் என்று அரசர் அதிக ஆவலோடு இருக்கிறார் இனிய கானம் அது என் வாழ்வில் அடியோடு வறந்து விட்டது என்று வெறும் சோக வீரம் தான் அப்படி சொல்லாத அமர்ந்தான் மன்னரை சந்திப்பதால் உன் வாழ்வில் இனிமையும் இன்பமும் நீ என்றுமே எதிர்பாராத சகல வாக்கியங்களும் வரலப் போகின்றன அப்பா பொன்னையும் புகழையும் விரும்பக்கூடிய நிலையில் நான் இல்லை அங்கே செல்லும்படி என்னை வற்புறுத்தாதீர்கள் தவறு அமரேந்திரா மன்னர் உன் தந்தை கோப்பானவர் அவருடைய விருப்பத்தை நீ மறுக்கவே கூடாது உடனே புறப்படும் சரி அப்பா முருகா மான் முருகா சண்முகா குமரப்பெருமானி

உங்கள் சுயநத்திற்காக உங்கள் மகன் என்ற பொமும் போய்விடுமே என்பதற்காக இவ்வளவு பெரிய மோசடியை செய்வதற்கு எப்படி ஐயா மனம் துணிந்தீர்கள் தவறு அரச போகத்தோட மனையிலே வாழ வேண்டியவரை ஆண்டியை போல் அனாதையை போல் கோவில் மண்டபத்திலே மறைத்து வைத்திருக்கிறீர்களே இதுதான் தவறு இந்த ரகசியத்தை நான் மறைத்து வைத்தது என்னுக்கு எதிர்களால் ஆபத்து ஏற்பட வேண்டுமா உங்களிடம் பேச்சு பயன் இல்லை இதை அரசரிடமே போய் கூறுகிறேன் நான் பல பல ஆண்டுகளாக பாடுபட்டதின் பலனை ஒரே நாளில் பாடாக்கி உன் தந்தைக்கு சமமான இந்த கடவுள் தாழ்வணிந்து

அபராஜிதா என்னிடம் அடையாளமாக கொடுத்த சலங்கைகளை அமரேந்திரன் அரியாத்திரமாக மல்லிகாவுக்கு கொடுத்து விட்டானமா கங்கரா மண்டப போட்டியின் போது காணாமற் போனதாக சொன்னார்களே அதே சலங்கைதானம்மா அதே சலங்கைதான் அதை எப்படியாவது கண்டுபிடித்தாக வேண்டும் ஆனால் அதுவரை இந்த ரகசியத்தை உன் மனதிலேயே புதைத்து வைக்க வேண்டும் அமரனுக்கு கூட தெரியக்கூடாது சாந்தா எனக்கு வாக்குறுதி சரியா ஐயா தம்பி என்று பொறுத்து பார்த்தேன்

சிரிக்காதே நாகதேவா பூசாரி பெற்ற மகன் அல்ல பூசி குளிக்கின்ற மஞ்சள் மனத்தோடு கரங்களும் போர்க்களத்திலே வேலை எடுத்து விளையாடும் என்பதுதான் என் தாய் திருநாட்டின் நாட்டின் தனிப்பெருஞ்சிறப்பு மதுவின் போதையாலும் பதவி ஆசியாலும் மது எழுந்து கிடக்கும் நீ இதை விட்டாலும் மரத்தமிழ் வீரர்கள் விட மாட்டார்கள் போதும் நிறுத்து அழக்காதே இப்போது நீ கூண்டுக்குள் சிக்கிய சுண்டே என்னை நீங்கள் விடலாம் ஆனால் நாட்டு மக்களுக்கு நன்மை பல புரிந்த உத்தமரை கடமைக்காக கடும் உள்ளாகிய தியாகியை நயவஞ்சகத்தால் வீழ்த்து விட்டு நீங்கள் நாடாள முயன்றால் அஞ்சு எறியா தமிழினமே குளித்தடும் வளையல் அணிந்த கைகள் வாழ் ஏந்தும் போலியறிந்து விளையாடிய குழந்தைகள் குத்தி ஏறிவார்கள் உங்கள் கனவு ஒரு ஒருற்றாலும் ஆஹா இளமை பருவம் எழிலான உருவம் ஆனால் இரும்பான உள்ளம் உன்னை பார்க்கும் போது என்னையும் அறியாமல் ஒரு அபிமானம் ஏற்படுகிறது நீ பேசும் போதும் ஆத்திரம் மூடுகிறது அமரேந்திரா என் பாதையில் நீ குறிக்கிடாமல் இருந்தால் எனக்கு நல்லவனாக மட்டும் நடந்து கொண்டான் உன்னை என் உதவி தளபதியாகவே நியமிப்பேன் உல்லாசமான வாழ்க்கையும் அளிப்பேன் அப்படியா ஆமாம் இதோ பாத்தவராய் ஆமாம் அமரேந்திரா நமது தளபதியா இருக்கு தங்கமான குணம் தாராளமான அவர் நமக்கு இருந்தார் துரோகி வஞ்சகத்திற்கு பரிசு வசதியான வாழ்வு துரோகத்திற்கு கைமாறு துணை தளபதி பதவி மறுத்த என்னை வார்த்தைக்கு சம்மதிக்க மாட்டேன் அப்படியா பார்த்து விடலாம் பெற்றுக்கொள் பூஷாரி மகனே நாகதேவா கொடுமை எத்தனையோ பேர் கூறினார்களும் அக்கிரமத்தை பற்றி இன்று என் கண்ணதிரை கண்டுவிட்டேன் இந்த இணையத்தை இசை கலைஞனையும் சித்திரவதை செய்கிறார் அண்ணா அண்ணன் அல்ல அநீதி அழிக்க வேண்டிய மன்னன் மன்னன் மன்னனே மண்பொம்மை ஆகிவிட்டார் மக்களை அடக்கி ஆளு பொறுப்பு தளபதிக்குத்தாரே அடக்கி ஆளும் லட்சணமா இது அரக்க செயல் இந்த தேச துரோகியை தண்டிப்பது அரக்க செயல் நீதான் துரோகி இனியும் உன் அக்கிரமத்தை வளரவிட்டால் நாடே நாசமாகிவிடும் இந்த கடனை உன்னை தளபதி பதவியிலிருந்து இருந்து நீக்கிவிட்டேன் அதற்கு முன்பே உண்மை அரச பதவியில் இருந்து அகற்றி விட்டு என்ன இவனை சிறையில் அடையுங்கள் படைத்தலைவா இந்த கிழவனை சிறையில் அப்பவே நினைச்சேன்டா நான் தான் மல்லிகை

அபராஜிதாவை எப்படி நீ காதரிக்கிறேன் அதே போலத்தான் நாடும் இப்போது மல்லிகாவை வைக்க வெற்றி வெற்றி வெற்றிக்கு மேல் வெற்றி என்ன மாதிரி பிரபு மகத்தான விஷயம் என்ன மல்லிகா தேவி கிடைத்துவிட்டாள் பார்த்திபரே மல்லிகா கிடைத்து விட்டால் அமரேந்திரா உன் இல்லை என் மல்லிகா கிடைத்து விட்டால் இப்போது அவள் எங்கே இருக்கிறார் தங்களுடைய உல்லாச தனி அறையில் மல்லிகா என் உல்லாச தனி அறையில் அவருக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடுங்க அவரை விட்டு விடாது தனியாக ஒருவனால் முடியாத காரியம் நீ மட்டுமா தப்பிச்சு விட்டுவிட்டார் மக்களிடம் என் நிலையை அவர்கள் எனக்காக முயற்சிப்பார்கள் அடையாளத்திற்கு இதோ இதோ என் முத்திரை மோதிரம் முடியுமானால் முதலில் அந்த மல்லிகாவை காப்பாற்ற முயற்சி செய்ய

அது என்னை மறப்பதில்லை உண்மைதான் தவறு செய்யாமல் உங்களை தடுப்பதற்காக அதிர்ஷ்டம் தான் என்னை இங்கே அனுப்பி இருக்கிறது என்ன சொன்னாய் நாட்டு நலனை பாதுகாக்க வேண்டிய நீங்கள் நாச பாதையில் போக வேண்டாம் அற்ப ஆசைகளுக்காக அழியாத பழியையும் பாவத்தையும் சுமக்க வேண்டாம் என்று சொல்கிறேன் இதெல்லாம் கிழடுகள் பேச வேண்டிய வேதாந்தம் கோலக்குமரியே இப்போது நீ கூற வேண்டியவை என்ன தெரியுமா கொஞ்சம் மொழிகள் அதோ பார். கருத்தை மயக்கும் கரிரசம். காதலை தூண்டும் காமரதி சித்திரம் ஆசை துடிக்கும் நெஞ்சம் சாந்தா சாந்தா நீ ஒரு மனிதம் இருக்கு தெய்வமே வந்தாலும் உன்னை திருத்த முடியாது என் விருப்பத்தை மறுக்கும் பெண்கள் இங்கிருந்து உயிருடன் திரும்பவும் முடியாது உயிர் மீது அங்கே இருந்தால் நாகதேவா நான் மனதில் வைத்து பூஜித்த தெய்வம் அந்த மகன் அமரேந்திரே அடிபட்டு துவண்டுகிறார் என்ன மன்னர் அழைப்பதாக சொல்லி அந்த மாவீரரை சிறையில் அடைத்திருக்கிறாய் அது மட்டுமல்ல சித்திரவதை செய்தேன் அவன் ஜீவனையே பறிக்கவும் போகிறேன் நாகதேவா நீ நிரப்புடன் விளையாடுகிறாய் நாட்டு மக்கள் உன்னை மன்னிக்க மாட்டார்கள்

ఆ మేడం మేడం

உண்மையில் நான் தான் பெரிய அப்படி இப்போது என் வாழ்க்கை ரதத்தையே நடத்தி செல்பவர் யார் தெரியுமா அதானே அதுவும் போதாது என்ன இந்த நாட்டையே ஆள பிறந்த எதிர்கால தளபதி என்று ஆரோடம் சொல்கிறாயா இல்லை தளபதியும் அமைச்சர்கள் தலைவணங்க ஒழுவித்திருக்க போகிறேன் நம்பிக்கை இல்லை என்ன புரட்டு என்ன வேடிக்கை திடீரென்று மன்னரை காணோமா அதனால் நாகதேவனே இனிமேல் ராஜாவா அதற்கு ஒரு தண்டோரா எல்லாம் அந்த நாகதேவனுடைய சூழ்ச்சிதான் கிராம தலைவர்களே நாம் பயந்தபடியே நடந்து விட்டது அரண்மனைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட அமரேந்திரன் கதையும் என்ன வாகித்து தெரியவில்லை அதோட நம்ம ஐநா குழு பூசாரி காத்தவராயினும் கொஞ்ச நாளா காணும் உண்மைதான் காத்தவராய நம்பிக்கைக்குரிய நண்பர் இந்த சமயத்தில் அவர் இருந்திருந்தால்

சந்தா அமரேந்திரன் அரசகுமாரன் என்பதை நிரூபிப்பதற்கு ஆதாரமாக இருந்த சலங்கைகள் விரும்புகின்ற பொருள் விலகி விலகி செல்லும் போதுதான் அதன் மீதுள்ள ஆசையில் அசுரவரியாக பருவழகு குழுங்கு முன்னை அடையாதவரை நான் பாவிதான் மல்லிகா நான் பாவிதான் அளவுக்கு மீறி என் பொறுமையை சோதித்து விட்டார் எங்கே காலால் அதற்கு ஆதாரமாக இருந்த சலங்கைகளை நீ மறைத்து விட்டதால் உண்மையை மறைத்து விட முடியாத இது உனக்கு அவ்வளவு முக்கியமானதா அதை பற்றி உனக்கு தெரியாது என் வாழ்விலை அழிக்க முடியாத அன்பையும்

Fins <laughs> aquí

குமரேந்திரன் ஐயனார் காட்டிற்கு வந்து விட்டானா அவன் ஏன் இங்கு இழுத்துக் கொண்டு வரவில்லை நிலைமை மோதமாகி விட்டது நமது சிப்பாய்களும் அவன் பக்கம் சேர்ந்து விட்டான் மன்னரின் முத்திரை மோதிரம் அவன் கையில் இருக்கிறது அரசர் சிறையில் இருப்பது போல நிறுத்து நமது படைகளை உடனே திரட்டு அமரேந்திரன் கூட்டத்தையே பூண்டோடு அழிக்க வேண்டும்